ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய வசனங்கள். பூமியின் சகல குடிகளே, கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள். பூமியில் உள்ள சகல குடிகளே, சகல குடிகளேனா வாழ்ற பூமியில வாழ்ற யாரா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை பாடி அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிக்கணுமா. எல்லாருக்குமே அந்த கடமை இருக்கு. பூமியில பிறந்து வாழற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவனுடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிப்பது என்பது கடமையா இருக்கிறது. நாம இன்னைக்கு ஒரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசியா இருந்தா மட்டும் போதாது. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் சர்ச் போறேன் வரேன் அப்படின்னு சொன்னா அது மட்டும் போதாது. கர்த்தரை ஒவ்வொரு நாளும் பாடி அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை, ரட்சிப்பை, மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ரட்சிப்பை நம்ம என்ன பண்ணணும்? சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, ஜாதிகளுக்குள்ளே அவருடைய மகிமையையும், ஜாதிகளுக்குள் அப்படின்னா தேசங்களுக்குள், பல தேசங்களுக்கு சென்று தேவனுடைய மகிமையையும், அந்த பல தேசங்கள்ல வாழற பல தரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கல்ல, பல விதமான மக்களுக்கு அவருடைய அதிசயங்களை நம்ம விவரித்து சொல்ல வேண்டும். இதெல்லாம் வந்து சுவிசேஷம். என்னால எப்படி சுவிசேஷம் அறிவிக்க முடியும் மற்றவங்களுக்கு? அது வந்து சிலருக்கு கொடுக்கப்பட்ட காரியம். சிலர் தான் சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க, எல்லாராலையும் சுவிசேஷம் அறிவிக்க முடியாது. என்னால எப்படி அவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா சுவிசேஷம் அறிவிப்பது என்பது ஒவ்வொருவரின் மீது விழுத கடமையா இருக்கிறது. அதான் சொல்லியிருக்கு, பூமியின் சகல குடிகளே. அப்போ எல்லாருக்கும் தான் அந்த கடமை இருக்குது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் அழைப்பு இருக்கு, அவங்க மட்டும் தான் சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு இல்லை, எல்லாருமே அந்த காரியத்தை செய்யலாம். அது ஒரு பெரிய காரியமாச்சே, சுவிசேஷம் அறிவிப்பதுன்னு பெரிய காரியம். அப்போ எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்யறது? என் குழந்தைங்களை பார்த்துக்கணும், அதை யார் செய்யறது? மற்ற தேவையெல்லாம் யார் செய்யறது அப்படின்னு சொல்லி நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வது என்பது ஒரு பெரிய காரியம். இதை எப்படி நான் ஈஸியாக செய்ய முடியும்? நம்ம ஒன்று யோசிக்கணும். சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் ஒரு பெரிய ஸ்டேஜில் நின்று ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி பேசுறது தான் சுவிசேஷம் அறிவிப்பது அப்படின்றது கிடையாது. சுவிசேஷம் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கோ, உங்கள் ஆஃபீஸில் கூட வேலை பார்க்குறவங்களுக்கோ, கூட படிக்கிறவங்களுக்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சுவிசேஷம். ஒருத்தருக்கு சொன்னால் கூட அது சுவிசேஷம். ஒரு ஆத்மாவை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்துறீங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். எப்படி சுவிசேஷத்தை அறிவிப்பது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, யார் இடத்துல ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பல யோசனைகள் இருக்கலாம் உங்களுக்கு. குழப்பங்கள்லேருந்து விடுபட்டு நீங்களும் சுவிசேஷம் எப்படி அறிவிக்கலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பைபிள்லேயே யார் யார் அவங்களுடைய சூழ்நிலையை கூட பார்க்காம அந்த சுவிசேஷத்தை எப்படியெல்லாம் அறிவித்தார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது அது நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும் அப்படின்றதுக்கான சில உதாரணங்களை நம்ம பார்க்க போறோம். சரியா? ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரத்துல சீரியா தேசத்து ராஜாவுக்கு ஒரு படைத்தலைவன் இருந்தான். அவன் பேரு நாகமான். அவன் வந்து ரொம்ப பராக்கிரமசாலியா இருந்தான். பல போர்களுக்கு போய் நல்ல வெற்றி புரிந்து வர ஒரு மனுஷன். அவன் போனாலே எல்லா படை எல்லா போர்லையும் வெற்றி தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இப்போ குஷ்டரோகம் வந்து வீட்டில் அடைபட்டிருக்கிறான். அவனுக்கு தீராத வியாதி, அந்த குஷ்டரோகம் வந்துருச்சு, அவன் வீட்டில் இருக்கிறான். ஆனா அந்த வீட்டில் வேலை செய்யற ஒரு சின்ன பெண், அவ வந்து யாருன்னா சமாரியா தேசத்துலேருந்து, அதாவது நம்ம இஸ்ரவேல் தேசத்துலேருந்து பிடிக்கப்பட்டு சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு வந்து இவங்க வீட்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த நாகமானன்றவனுடைய மனைவிக்கு அவன் வேலைக்காரியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த வீட்டில். அவ இந்த மனுஷனுடைய வியாதியை பார்க்குறா. வியாதியை பார்த்துட்டு இது குணப்படுத்த முடியாத வியாதி, அந்த வியாதி வந்தால் குணப்படுத்தவே முடியாது இல்லையா? அதனால இதை பார்க்கும்போது அவளுக்கு என்ன தோணுது, நம்ம ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போனா இந்த வியாதி சுகமாகும் அப்படின்றது அவளுக்கு தெரியுது. அவ என்ன நினைக்கல, இவன் வந்து என்னை சிறப்பிடிச்சிட்டு தானே வந்தான், நான் என் வீட்டுல நல்லா ஜாலியா இருந்தேன், இங்கே கூட்டு வந்து என்னை வேலை வாங்குறாங்களே, இவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான், நல்லா வேணும், நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சந்தோஷப்படலை. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ மௌனமா இல்லை, அந்த இடத்துல அவ பேசுறா. அவ என்ன பேசுறான்னு பாப்போமா? ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று ஆகிய வசனங்கள். சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசிகளினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். நாகமானுடைய மனைவி கிட்ட போய் அந்த சிறு பெண் சொல்றா, என்னுடைய ஆண்டவன், ஆண்டவன்னா அவங்க எஜமான குறித்து சொல்றா, ஆண்டவன் சமாரியாவுக்கு போனா நல்லா இருக்கும், ஏன்னா சமாரியாவுல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரால இந்த குஷ்டரோகத்தை சரி செய்ய முடியும், அங்க போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றா. நம்மளும் இன்னைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியோட வேதனையோட தவிப்போட இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு போய் ஒரு நற்செய்தி சொல்லி பாருங்களேன், உங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க, அவங்களுடைய இருதயம் எவ்வளவு சந்தோஷப்படும்னு. அதே போல இந்த நாகமானுடைய மனைவிக்கும் சந்தோஷம். இந்த வியாதியை குணமே படுத்த முடியாதுன்னு நினைச்சோம், ஆனா அதை குணப்படுத்துறதுக்கு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அதுவும் சமாரியாவுல இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே அவ போய் தன் கணவனிடத்துல சொல்றா. அவன் போயிட்டு ராஜா கிட்ட பர்மிஷன் வாங்குறான், இந்த மாதிரி சமாரியாவுல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரா, அவரால் இந்த வியாதியை சுகமாக்க முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவும் சரி போய் பாருன்னு சொல்லி அதுக்கான பர்மிஷன் கொடுக்குறாரு.
ஏன்னா ராஜா சொன்னாதான் இன்னொரு நாட்டுக்கு ஒருத்தவங்களால போக முடியும். ஏன் ராஜா பர்மிஷன் கொடுக்குறாருன்னா, அவன் வந்து நல்ல பராக்கிரமசாலி, அவன் நல்லா ஆயிட்டான்னா நல்ல இன்னும் நிறைய போர் புரிஞ்சு நல்ல நாட்டுக்கு நிறைய நன்மைகள் செய்வான் அப்படின்றதுக்காக தான் ராஜாவும் ஒத்துக்கிறாரு. இவனும் என்ன பண்றான், கூட நிறைய பேரை கூட்டிட்டு சமாரியா தேசத்துக்கு போய் அங்க இருக்கிற தீர்க்கதரிசி யாரு, எலிசா, எலிசாவை பார்க்கறதுக்கு போறான். இப்ப எலிசா என்ன பண்ணாரு, வெளியில ஏஞ்சி வந்து அந்த மனுஷனை பார்க்க கூட இல்லை, வேலைக்காரங்க கிட்ட சொல்லி அனுப்புறாரு, அந்த மனுஷனை போய் யோர்தான் நதியில ஏழு முறை முங்கி எழ சொல்லு, முழுகி எழும்போது அவனுடைய குஷ்டரோகம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். இவனுக்கு பயங்கர கோபம் நாகமான். ஏன்னா அவன் வேற தேசத்துல இருந்து வந்திருக்கான், அவன் ஒரு பெரிய படைத்தலைவனா இருக்கிறான், அவனுக்குன்னு சில கௌரவம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கௌரவம்லாம் பா நினைச்சு அவன் வந்து ரொம்ப கோபம் வந்துடுது அவனுக்கு. நான் எவ்வளோ பெரிய ஆள் வந்திருக்கேன், அவன் வந்து வெளியில வந்து இந்த மாதிரி தொட்டு அவனோட சரீரத்தை தொட்டு கர்த்தருடைய நாமத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணி குணமாக்குவான்னு நினைச்சா யோர்தான் நதியில போய் ஏழு முறை குளிச்சா சரியாயிடும்னு சொல்றானே, எங்க ஊர்ல இல்லாத நதியா இந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லி கோவப்பட்டு திரும்பி போறதுக்கு ஏறுறான் ரதத்துல. அப்போ கூட இருந்த வேலைக்காரன் என்ன சொல்றான், ஆண்டவரே, இதுவே அந்த தீர்க்கதரிசி ஏதாவது ஒரு கஷ்டமான வேலையை செய்ய சொல்லியிருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்க தானே, அவர் சாதாரணமா போய் ஏழு முறை இந்த யோர்தான் நதியில குளிக்க தானே சொல்றாரு, இது எவ்வளவு ஈஸியான வேலை, நம்மளால செய்ய முடியாதா, செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், கூட்டு போறான். அவனை சமாதானம், அவன் கோவத்தை சமாதானப்படுத்தி கூட்டு போறான். இப்போ அவனும் நாகமானும் சரி குளிச்சுதான் பார்ப்போம்னு சொல்லி போய் ஏழு முறை யோர்தான்ல முங்கி எழும்போது கடைசியா அவனுடைய சரீரம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறினது. அவனுடைய குஷ்டரோகம் முழுவதும் அந்த இடத்துல மாறிடுச்சு. அதை பார்த்த உடனே அவன் மட்டும் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டான், அவனை சுற்றி இருக்கிற, அதாவது அவனோடு கூட போன எல்லா மனுஷரும் ஆச்சரியப்பட்டிருப்பார்கள் இல்லையா. அவனுக்கு எந்த மருந்தும் போடல, ஜபமும் பண்ணல, அவன் தலை மேல கை வச்சு ஜபம் பண்ணல, இதை பண்ண அதை பண்ண எதுவுமே சொல்லல. யோர்தான் நதியில போய் ஏழு முறை முங்கினா அவனுடைய சரீரம் அப்படியே ஒரு குழந்தையின் சரீரம் போல மாறினது. உடனே அந்த இடத்துல அவன் வந்து மனம் திரும்புறான். நாகமான், நம்ம வந்து அந்த தீர்க்கதரிசியை பத்தி தப்பா சொல் நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி அவன் மறுபடியும் எலிசாவின் இடத்துல போய் பார்க்கறதுக்காக போறான். அப்ப என்ன சொல்றான்னு பாப்போமா? ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்தேன், இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான். இப்போ அவன் தேவனை விசுவாசிக்கிறான், இஸ்ரவேலின் தேவனை அவன் விசுவாசிக்கிறான். பூமி எங்கும் இந்த தேவனை தவிர வேற தேவனே இல்லைன்றதை நான் உணர்ந்துட்டேன், என் கையில இருந்து காணிக்கை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி நாகமான் இப்ப எலிசா கிட்ட பேசுறான். பாருங்க, ரட்சிப்பு ஒரு சிறு பெண் மூலமாக அவனுக்கு வந்திருக்கிறது. அந்த சின்ன அந்த சின்ன பெண் வந்து அவனுக்கு சொல்லலைன்னா அவனுடைய வியாதியும் குணமா இருக்காது, அவன் வந்து ஆண்டவரை ஏத்துக்கணும் ஏத்துக்கிட்டும் இருக்க மாட்டான் இல்லையா. அன்னைக்கு ரட்சிப்பு அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுடைய சரீரத்துக்கு மட்டும் இல்லை, அவனுடைய ஆத்மாவுக்கு மட்டும் இல்லை, இன்னொரு காரியமும் நடந்திருக்கு. முதலாம் வசனம் வாசிப்போம்.
சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். யாரை கொண்டு? நாகமானை கொண்டு. இப்போ நாகமான் சும்மா இருந்திருப்பானா? நிச்சயமா அவனுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் அவனுடைய ரட்சி கர்த்தருடைய ரட்சிப்பை குறித்து சொல்லியிருப்பான் இல்லையா? நிச்சயமா. அது மட்டும் இல்லை, அவன் கூட போனவங்களும் இந்த நடந்த அதிசயத்தை பார்த்து நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள். இஸ்ரவேலின் தேவனை தங்கள் தேவனாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அந்த சின்ன பெண்ணு செஞ்சது ஒரு சின்ன காரியம்தான். சமாரியாவுக்கு போனா என் ஆண்டவன் குணமாவாருன்னு தான் சொன்னான். அந்த ஒரு காரியம் எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துச்சு இல்ல? நாகமான் நாகமான் கூட போனவங்க நிச்சயமா நாகமானுடைய மனைவியும் அவன் வீட்டாருமே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி ஒரு சின்ன விஷயம் நிறைய பேர் ரட்சிப்புக்குள்ள வழி நடக்க ஏதுவா இருக்கும். இன்றைக்கு நாமளும் ஒருத்தவங்களுக்கு தானே சொல்ல போறோம், அவங்களோட வியாதிக்கு தானே சொல்ல போறோம் அப்படின்னு நீங்க நினைக்காதே நினைக்காம உங்களோட வியாதி குணமாகணும்னா உங்களுக்காக ஒருத்தர் சிலுவையில மரிச்சிருக்கிறாரு, உங்க மேல ஒருத்தர் அன்பா இருக்கிறாரு, உங்க நோய்களெல்லாம் ஏற்கனவே சுமந்து தீர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன விஷயத்த சொல்லும்போது அவங்க மட்டும் ரட்சிக்கப்படுறது இல்லாம அவங்க கூட இருக்கிற அவங்க குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவார்கள். அவங்க மூலமா இன்னும் அநேகர் ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தவும் அது ஏதுவா இருக்கும். நாம சின்ன விஷயம்னு நினைக்கிறது தான் அது பெரிய காரியத்தை செய்யும். இப்ப அந்த பெண் என்ன நினைக்கல, நான் ஏதோ ஒரு தேசத்துல எல்லாத்தையும் இழந்துட்டு சிறுமைப்பட்டு போய் ஒரு இடத்துல வேலைக்காரியா இருக்கிறேன், நான் எதுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் எதுக்கு இவங்களுக்கு நல்லது சொல்லணும் அப்படின்னு நினைக்காம அவ சொன்னா. அதே போல நீங்களும் இவங்களுக்கு எதுக்கு நான் சொல்லணும், இவங்க என்ன என்னை மதிக்கவா செஞ்சாங்க, இவங்க என்னை வந்து வெட்கப்படுத்தினாங்க, என்னை அவமானப்படுத்தினாங்க, இவங்களுக்கு எது வந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி மௌனமா இராமல் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல நற்செய்தி அறிவிக்கணும். நற்செய்தி அறிவிக்கும் போது தேவன் அதற்கான பலனை நிச்சயம் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.